PaperBoy பார்வையாளர்களுக்கு வணக்கம். தமிழ் பாரம்பரிய கலைகளான தெருக்கூத்து மற்றும் நாடகக் கலைகளை பதிவு பண்ணணுன்ற நோக்கத்தோட எங்களுடைய சுய செலவுல செயல்பட்டு வர்றது தான் நம்ம PaperBoy YouTube channel. எங்களுடைய இந்த பணியை நாங்க தொடர்ந்து செய்ய உங்கள் ஒவ்வொருவருடைய உதவியையும் நாடி நிற்கிறோம். இந்த கியூஆர் கோடை பயன்படுத்தி உங்களால் இயன்ற உதவியை செய்து எங்களுக்கு ஆதரவு கொடுக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
மாமுனி கடனை மாதர ஒழிப்பேன். நான் வருவேன் என்ற தாயே வருவாயே.
ராஜா
நான் வருவேன் என்ற தாயே வருவாயே.
ராஜா, தந்தை நாடு நகரத்தை இழுத்து விட்டு நம்மை தனிமரமாக்கி விட்டார். என்ன அதே ராஜா, முப்பிரிவிலே யாருக்கு செய்த வினையோ இப்பிரிவிலே நாம தியானத துன்பத்தை எல்லாம் அனுபவித்துக் கொண்டிருக்கின்றோம். ராஜா செல்வதி
என்னம்மா?
லோகிதாசா, மனக்கலங்க வேண்டாமப்பா.
அம்மா
நடந்து வாடாயன் கண்ணே, நற்றவத்தால் உற்றே பாலா.
அம்மா
ராஜா நடந்து வாடாயன் கண்ணே, நற்றவத்தால் உற்றே பாலா. அப்பப்பா எந்த நடி பயிரதி கோதி புதே,
நடந்து வாடா கண்ணே மலா
அப்பப்பா எந்த நடி பயிரதி கோதி அருமையாய் நானும் எல் பாலாடி வாடா.
அலா நடந்து வாடா கண்ணே.
ராஜா மனக்கலங்க வேண்டாம் அப்பா.
அம்மா
எத்தனையும் இழந்தாலும் உன்னை பெற்ற தாயும் தந்தையும் உன்னோடு தான் இருக்கின்றோம். நீ கவலைப்பட வேண்டாம் ராஜா.
கவலை வேண்டாம் அம்மா.
சந்திரமதி,
என்ன இது? இதுதான் சர்வ நதி.
நதிக்கரையில் இருக்கின்றோம்.
இந்த நதிவாரம் தான் இருப்பதாக சொன்னார்.
யாரோ ஒருவர் வருகின்றார், யார் என்று தெரியவில்லையே.
ஒருவரையே காணவில்லையே. எங்கே? அடடே, ஆமாம், நீங்கள் எல்லாம் யாரு?
அயோத்தி மாநகரை ஒரு நேரத்தில் அந்த ஹரிச்சந்திரன் நான், என்னுடைய மனைவி
ஓ, அயோத்தி மாநகரிலே ஆட்சி புரிந்து வந்த அந்த ஹரிச்சந்திரன் நீதானா?
நானே தான்.
ஹரிச்சந்திரன் நீதானா? ஹரிச்சந்திரன், அந்த தினகரதவு குல உதித்தவன் நீயே. நீதானா ஹரிச்சந்திரன்? ஓய் ஹரிச்சந்திரன், நான் யார் தெரிகிறதா?
ஆமாம், நீங்கள் யார்?
விஸ்வாமித்திரருக்கு பொன் தர வேண்டுமாமே, அதை வாங்கி கொண்டு போக வந்திருக்கிறேன்.
ஆமாம்.
நான் தான் நட்சத்திரகன்.
அப்படியா ஐயா?
ஆமா, நன்னா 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 நன்னா.
வணக்கம் ஐயா. சந்திரமதி, அவரை வணங்கிக் கொள்.
அவருக்கு நீ பொன் கொடுப்பதாக சொல்லியிருக்கே, எப்போ கொடுப்பாய்?
ஆமாம்
ரொக்கம் எப்போ கொடுப்பாய்? ரொக்கம் அந்த இருளிய பொருள் அது தருபவன் நீயே. இதானா ஹரிச்சந்திரன்? ஓய் ஹரிச்சந்திரன், பொண்ணை கொடுப்பதாக சொல்லியிருக்கோ இல்லையோ? பொண்ணை கொட்டு
சுவாமி, வந்ததும் வராததும் பொன்னை கொட்டி கொட்டி என்று சொன்னால் நாங்கள் எங்கிருந்து கொடுப்பது?
கொட்டுமையா.
நாற்பத்தி எட்டு நாள் தவணை கேட்டிருக்கின்றோம்.
அடே எப்பா, நாற்பத்தெட்டு நாள் நாற்பத்தெட்டு நாள் தவணை கேட்டிருக்க.
ஆமாம், அந்த நாற்பத்தி எட்டு தினங்களுக்குள் அந்த பொண்ணை எப்படியாவது நாங்கள் உன் கரத்தில் கொடுத்து விடுகின்றோம்.
ஏமையா, லோகத்துல பாண்டு பத்திரத்தோட கடன் வாங்கியும் கடன் இல்லைன்னு சொல்லிட்டு போயிடுறான். நீ வார்த்தையா சொல்லியிருக்கே கொடுக்கிறேன்னு, ஏன் இல்லைன்னு தான் சொல்ல?
சுவாமி, என்ன வார்த்தை உரைக்கின்றீர்? இல்லை என்று ஒரு வார்த்தையை சொல்லக்கூடாது என்பதற்காகத்தான் நாடு நகரம் செங்கோல் அனைத்தையும் நான் உப்பு சட்டி வரவோடு தானே வார்த்தை கொடுத்து விட்டு இப்பொழுது வந்திருக்கின்றேன்.
ஓஹோ, நாற்பத்தெட்டு நாள் உங்கள் பின்னே நான் நடந்து வர வேண்டுமோ?
அந்த வார்த்தை மட்டும் சொல்லாதீர்கள். ஆமாம்
என்னால் நடக்க முடியாதப்பா.
சுவாமி, சின்னஞ்சிறு குழந்தை இவனே கல்லிலும் முள்ளிலும் இப்படி நடக்க முடியாதவன் நடந்து வருகின்றான். நீங்கள் என்னோடு வரக்கூடாதா?
ஓய் ராஜன், நீங்களெல்லாம் நடக்கலாம், இந்த பிராமணுக்கு நடந்து பழக்கொண்டோ? என்னால் நடந்து வர முடியாது. என்னை இங்கிருந்து தூக்கி கொண்டு போனா வர, இல்லைன்னா வரல போ.
அப்படியா சுவாமி? என் தோல் மீது அமர்ந்து கொள்ளுங்கள், நான் உன்னை தூக்கி செல்கின்றேன்.
அடடடடா, சீக்கிரம் ஆகட்டும் ஆகட்டும்.
ஆகட்டும்.
அதோ பார்த்தாயா, இதுதான் காசி மாநகரம். அதோ தெரிகிறது, அது என்ன ஆலயம் தெரியுமோ?
அதுதான் காசி விஸ்வநாதர் ஆலயம்.
அடடே, காசி விஸ்வநாதருடைய ஆலயம்.
ஆமாம் சுவாமி, உன்னை நான் அழைத்துச் செல்கின்றேன்.
அந்த
மலை தோன்றி வான்மடியோடு கங்கை,
மலை மதுரையில் தோன்றி வான்மழுவோடு கங்கை
மலை மகளிரில் தோன்று மான் மணியோடு கங்கை தலைதனில் வேறு தோன்ற தடக்கையில் தோன்ற வேதா
விஸ்வநாதா விஸ்வநாதா
நிலைப்பதற்கில் தோன்ற நெற்றியில் ஒருகள் தோன்ற நிலைப்பதற்கில் தோன்ற நெற்றியில் ஒருகள் தோன்ற சிவனுடன் தோன்றுமெல்தல் சிவ சிவ விஸ்வநாதா
விஸ்வநாதா
பதியே பார்வதிவாக சிவமே பதியே பார்வதி பாக சிவமே கதிதானே
கதிதானே
கதிதானே அருவரு சுடர் துயலாதிடும் முனியன் கதியே
பார்வாதி பாகாயனையாளும் பரணே.
சுவாமி,
ஓ ராஜன், அந்த காஞ்சி விஸ்வநாதனை ஆஹா ஈசா என்று வணங்கிக் கொண்டிருக்கிறீரே. ஆமா, அந்த ஈசனை எப்படி வணங்குகிறீர்?
இதோ இருக்கின்றது,
என் இருக்கிற குப்பி
இதோ இருக்கின்றது. இந்த இரு கரத்தால் கூப்பிட்டான். சுவாமி,
பொண்ணை கொடுக்க வழியில்ல உங்களுக்கு கடவுள் ஒரு கேடா கடவுள்.
தேசம் புகழும் சிறு சிறப்பும் போச்சே.
புகழோ தேசம் புகழும் எந்தே சீரும் சிறப்பும் போச்சே.
இதுகரத்தை கட்ட இழைந்ததென்ன மாயோ?
ஜம்புவே ஜம்புவே ஜம்புவே.
ஜீவவதை செய்தேனோ செய்ததி மறந்தேனோ,
ஜீவன் வதம் செய்தேனோ செய் நன்றி மறந்தேனோ.
ஜீவவதை செய்தேனோ செய்ததி மறந்தேனோ, ஆவினங்களை கொண்டு அல்லாந்து பார்த்தேனோ, தேவாலய பொருளை தெரிந்தவர் காலித்தேனோ,
யாவும் அறியாமலே அல்லாந்து வாழ்ந்தேனோ ஜம்புவே ஜம்புவே.
ஜம்புவே
சுவாமி, என்னுடைய தங்கையின் கையில் இருக்க கிட்டே அழைத்து விடுங்கள் சுவாமி.
என்னடா
பொன்வரும் மார்க்கத்தை நான் தருகின்றேன் சுவாமி.
பொன்னொரு மார்க்கத்தை நீ செய்கிறாயா?
ஆமாம்
அடடடடடா, அப்பனுக்கு மகன் தப்பாம பிறந்திருக்கான். ஆமா, பொன்னொரு மார்க்கத்தை நீ செய்வே, பார்க்கிறேன்.
ஆமாம்.
ஆமா, அடே கிட்டான், பொண்ணை எந்த கரங்களால் வாரி கொடுப்ப?
என்ன சுவாமி? இதோ இருக்கும் இதை இருகரத்தால் கொடுப்பேன் சுவாமி.
இருக்கிற
ஐயோ அம்மா, ஐயோ ஐயோ நொய்யோ படிக்கிட்டு, ஐயோ ஐயோ நொய்யோ படிக்கிட்டு கையில் மிகிந்தேனே, அலையவே துணை மறந்தே, அலையவே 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 மணி குழந்தை.
அதுவே
ராஜா சற்று பொறுத்து நிற்பா, முனிவரிடத்தில் பேசிவிட்டு வருகின்றேன்.
அம்மா அப்படியே ஆட்டம்மா.
சுவாமி
என்னடி
ஐயனே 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 லட்சதேச அநாத காரியம் செய்தி நொய்யவே பாலன் கைகள் நோகுதென்று அழுகின்றானே.
ஐயா ஐயா
பையவே ககட்டும் ஐயா, மனமது உமக்கு தானோ, பணிவுடல் தோகையாண்டான் உன் பாதம் வணங்குகின்றேன்.
போற்றி சுவாமி சுவாமி சுவாமி.
சுவாமி, பெண் என்றால் பேய்க்கும் மனம் இறங்குன்னு சொல்வாங்க.
அடியா சதி,
உங்கள் மனம் இறங்கவில்லையா? உன்னை பெற்றவள் ஒரு பெண் தானே, உன் உடன் பிறந்த ஒரு பெண் ஆயிற்று, இந்த பாவி உன் பெண் ஆயிற்றே ஐயா. பிள்ளையின் கரத்திலே பெட்டி போட்ட உடனே அம்மா என் கரம் அளிக்கிறது என்று அழுகின்றார். அதை பார்த்து கொண்டு என் பெத்த வயிறு பத்தி இருக்குது அப்பா. பெண் என் கணவர் பட்ட கணக்கு நான் பொறுப்பேற்கின்றேன் சுவாமி.
பொன்னொரு மார்க்கத்தை நீ செய்கிறாயா?
ஆமா,
எனக்கு சேர வேண்டிய பொண்ணை நீ தருகிறாயா?
அதற்கான மார்க்கத்தை நான் சொல்கின்றேன் சுவாமி.
பேஸ் பேஸ், ஒரு பெண்ணை நினைச்சா எதையும் செய்வா. இத பாரும், நீ சொல்ற இந்த கிட்டி அகற்று, உடனே பொண்ணை வர வழி செய்யணும்.
ஆகட்டும்
நான் ஆத்துக்கு சென்று வருகிறேன்.
ஆகட்டும். நாதா, முனிவர் கட்டளை.
சத்ரபதி,
நாமளோ நாற்பத்தி எட்டு நாட்கள் தவணை கேட்கின்றோம்.
ஆமாம்.
அவருக்கு சேர வேண்டிய பொன்பொருளை கொடுக்க வேண்டும் என்றால் நான் ஒரு வழி சொல்லட்டுமா சுவாமி?
என்ன அதற்கு?
இந்த உலகத்திலே உங்கள் வாழ்க்கை நிலைக்க வேண்டும் என்றால், சத்தியம் தலை சிறந்து வாழ வேண்டும் என்றால் நான் ஒரு வழி சொல்கின்றேன் சுவாமி.
சத்ரபதி, மனைவியானவள் மந்திரிக்கு சமமானவள் என்று சொல்வார்கள். அப்படி இருக்க நீ சொல்வதை நான் ஏற்றுக்கொண்டு தான் ஆக வேண்டும். ஆமாம், என்ன சொல்கின்றாய்? விளக்கமாக சொல்.
துரையே மனக்குறையே,
துரையே மன குறையே,
துரையே மனக்குறையே, மனக்குறையே
மனம் துயரா
மனக்குறையை துணி தொழிக்கவனை துரையே மனக்குறையே.
குறையே.
சத்ரபதி,
சுவாமி, முனிவருக்கு சேர வேண்டிய பொன்பொருளை கொடுக்க வேண்டும். நாம் இருவரும் ஒன்றாக இருந்தும் கூட அவருக்கு சேர வேண்டிய பொன்பொருளை நம்மளால் கொடுக்க முடியவில்லை.
கொடுக்க முடியவில்லை.
ஆகையினால் மகனும் இருவரையும்
மகனும் இரு மனையோ
மகனும் இருவரையும் ஒரு மனதாய்
ஒரு மனதா
ஒரு மனதாய் எழுவே என்னை விலை கூறிய மூன்று கடன் கொடுக்க மோசம் செய்யும் பதில்
குறையே என்ன குறையே.
சத்ரபதி, என்ன உரைக்கின்றாய் நீ?
சுவாமி, முனிவருக்கு சேர வேண்டிய பொன்பொருளை கொடுக்க வேண்டும். உங்க வாழ்க்கை நிலைக்க வேண்டும். உலகத்திலே சத்தியம் தலை சிறந்து வாழ வேண்டும் என்றால் சுவாமி, என்னை இந்த காசி மாநகரிலே யாருக்காவது விற்கனம் செய்து அதில் வரும் பொன்னை கொண்டு முனிவருக்கு சேர வேண்டிய பொன்பொருளை கொடுத்து விடுங்கள் சுவாமி.
சத்ரபதி, என்ன வார்த்தை சொல்லாயடி, எல்வனோ பதறுதடி. ஐயோ
என்ன வார்த்தை நாயடி என் மனம் பதரூதடி.